Hello friends, welcome to Unmaiyum Poimaiyum. இன்னைக்கு நாம பேசுறதுக்கு எடுத்துக்கொண்ட அந்த பேசு பொருள் தவெக நிர்வாகிகளை சிபிஐ சம்மன் அனுப்பி டெல்லியில கூப்பிட்டு விசாரிச்ச அந்த விஷயத்தை குறித்து தான் நம்ம பேச போறோம். இதற்கு ரெண்டு முன்னாடி போட்ட வீடியோல நம்ம சொல்லியிருந்தோம், சிபிஐ தவெகவை சேர்ந்த நிர்மல் குமார் அவர்களுக்கும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும் ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கும் தவெக கரூர் மாவட்ட செயலர் மதியழகன் அவர்களுக்கும் மற்றும் பொன்ராஜ் என்ற ஒருத்தருக்கும் டெல்லியில் சிபிஐ முன்று இன்று, அதாவது டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆஜராகுமாறு ஒரு சம்மன் கொடுத்திருந்தாங்க. அந்த சம்மனை ஏற்று இன்றைக்கு அந்த அஞ்சு பேரும் சிபிஐ முன்னால ஆஜராகி இருந்தாங்க. இது எனக்கு ஒரு சின்ன ஆச்சரியத்தை தான் கொடுத்தது. இதுல என்ன சம்மன் கொடுத்தா ஒருவர் ஆஜராகித்தானே ஆகணும் நீங்க சொல்றது எனக்கு கேட்கத்தான் செய்யுது. ஆஜராக கூடாதுன்னு அதை நீங்க மறுக்கவும் முடியாது. ஆனா பொதுவா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி சம்மன் வந்த உடனே ஒரு தடவை அல்லது ரெண்டு தடவை உங்களோட வழக்கறிஞர் அனுப்பி இந்த மாதிரி இந்த வேலைகள் பிஸியா இருக்காங்க, அவங்க நாளைக்கு அப்பியர் ஆவாங்க, அடுத்த ஹியரிங் அப்பியர் ஆகும், ஒரு வாரம் ரெண்டு வாரம் அல்லது அஞ்சு நாள் நாலு நாளாச்சும் டைம் வாங்குவாங்க. எல்லா விஷயங்களையும் தங்களுடைய வழக்கறிஞர் கூட்ட டீமோட உட்கார்ந்து அவங்க பேசி முடிவெடுத்து எப்படி போகலாம், எப்படி வரலாம், என்னெல்லாம் கேள்வி கேட்பாங்க, எப்படி இருக்கும் அப்படி எல்லாம் விசாரிச்சு எல்லாம் வச்சுட்டு தான் வழக்கறிஞர் அந்த எந்த நபர்கள் சம்மன் பண்ணப்பட்டார்களோ அவர்கள் போய் பார்ப்பாங்க. சம்மன் அப்பியர் ஆக சொல்ல டேட்டுக்கும் அதுக்கு அவங்க உண்மையாவே அப்பியர் டேட்டுக்கும் பொதுவாக ஒரு ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் கூட ஒரு கேப் இருக்கும். ஏன்னா ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லி வாங்கிட்டு முழுமையா தங்களை வந்து சிபிஐ அதிகாரிகள் எப்படி விசாரிப்பாங்கிறது ஒரு மாக் ட்ரையல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மாதிரி ஒரு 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 இன்டர்வியூ மாதிரி வச்சு அந்த அதே மாதிரி எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி ஒரு ஒரு ட்ரையல் கூட வச்சு அந்த அஞ்சு பேரையும் அவங்க ட்ரெயின் பண்ணுவாங்க வழக்கறிஞர்கள். இது ஒரு வழக்கமான ஒரு விஷயம் தான். ஆனா அப்படி எதுவுமே இல்லாம சன் சம்மன் எப்படா கொடுப்பாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்து காத்து அப்பியர் ஆன மாதிரி இன்னைக்கு போய் உடனே அப்பியர் ஆயிட்டாங்க அந்த அஞ்சு பேரும். அதுலயும் அப்பியர் ஆயிட்டு வந்தவங்க சிடி நிர்மல்குமார் சொல்றாரு, நாளைக்கும் கேள்விகள் கேட்போம், அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க, பதில் சொல்லணும்னு எங்களை வரவழைச்சிருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்போ அவர் வெளியில வந்து பேசுன ஒரு எலெக்ஷன் பிரச்சாரம் மாதிரி இருந்தாலும் அது ஒரு விஷயத்த நமக்கு தெரியுது. அவர் ஒரு ஒரு சமிங்கை ஒரு ஆங்கிள் கொடுக்குறாரு, என்ன நடந்ததுன்னு மக்களுக்கு தெரியும், என்ன நடந்ததுன்னு மக்களுக்கு தெரியும், என்ன நடந்ததுன்னு மக்களுக்கு தெரியும் கரூர்ல அப்படின்னு அவர் சமிங்கை கொடுக்குறாரு. அப்போ இதற்கு முன்னால் நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்த இந்த வீடியோட தலைப்பு தான் விஜய் கைது செய்யப்படுவாரா அப்படின்னா, இந்த சூழ்நிலையில நாளைக்கு அவங்க திருப்பி போய் பார்க்க போறாங்க. எனக்கு என்ன தோணுதுங்கிறது உங்க மனசுல நான் சொல்லிடுறேன். விஜய் கைது செய்யப்படலாமா சட்டத்தின்படினா நிச்சயமா படலாம். ஒரு சார்ஜ் ஷீட் ஃபைல் ஆனது பிறகு கூட ஒருத்தரை ஒரு நபரை அவர் குற்றம் செய்திருக்கிறார் என்று சந்தேகப்பட்டால் அக்யூஸ்டாக சேர்த்து அவர் மேல வழக்கு நடத்தலாங்கிறதுலாம் சட்டம். அப்ப இந்த வழக்குல இன்னும் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்படல, எஃப்ஐஆர் மட்டும்தான் இருக்கு. நாளைக்கு சிபிஐ விஜய் கூப்பிட்டு விசாரிச்சு அவரை அக்யூஸ்டாக சேர்த்து அவர் அரெஸ்டும் பண்ணலாமான்னா நிச்சயமாக பண்ணலாம். பண்ணக்கூடாது, சட்டத்துல எந்த விதமான தடையும் இல்லை. ஆனா இப்ப அந்த இன்வெஸ்டிகேஷன் அந்த லைன்லாம் நகர்ந்து போயிட்டு இருக்கான்னா, நான் முதல்ல என்ன எதிர்பார்த்த போன வீடியோ போகும்போதுனா அவங்க இன்றைக்கு அப்பியர் ஆவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவில்லை. இவர்கள் அப்பியர் ஆகிட்டாங்க அப்படிங்கும் போது சில சந்தேகங்களும் சில கேள்விகளும் எழத்தான் செய்கின்றது. அப்ப போன வீடியோல எதிர்பார்த்த இது மூலமா விஜயை அவங்க ப்ரெஷர் பண்றாங்க அப்படின்னு நான் ஒரு ஆங்கிள் உங்களுக்கு கொண்டு போயிருந்தேன். அப்ப விஜய் அரெஸ்ட் பண்ணாலும் பிரச்சனை இல்லை, விஜய் நின்று நின்னு காமிச்சாருன்னா அவருக்கு ஒரு இமேஜ் வரும் அப்படிங்கறத நம்ம பேசியிருந்தோம். அப்ப இன்று இருக்க சூழ்நிலை அப்படி இருக்கான்னு எனக்கு சில சந்தேகங்கள் எழுது எழுது. விஜயை அவர்கள் கூப்பிட்டு விசாரிக்கலாம், கைதும் செய்யலாம், அவர் அக்யூஸ்டாவும் சேர்க்கலாம், அதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது சட்டத்துலங்கிற உங்களுக்கு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஆனா இப்போ இந்த நாலு பேரும் அந்த அஞ்சு பேரும் போய் அப்பியர் ஆகி நாளைக்கு உடனே போய் அப்பியர் ஆகும்போது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, எலெக்ஷனுக்காக அவங்க வேக வேகமா போய் அப்பியர் ஆகுற இந்த எலெக்ஷன் இருக்க காலத்துல அவங்க வேக வேகமா போய் சம்மனுக்கு ஆஜராகிறது வந்து எனக்கு ஒரு சந்தேகத்தை கிளப்புது. அது என்ன சந்தேகம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அதாவது இந்த காய் நகர்த்தர்கள் விஜய்க்காக நடத்தப்படுகின்ற காய் நகர்த்தர்களா இல்ல திமுகவை மேற்கு மண்டலத்துல அசைச்சு பார்க்கணுங்கிற ஒரு காய் நகர்த்தர்கள் தான் எனக்கு ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா இன்னைக்கு சிடிஆர் பழனி நிர்மல் குமார் என்ன சொல்றாரு, என்ன நடந்ததுன்னு மக்களுக்கு தெரியும் மக்களுக்கு தெரியும் சொல்லும் போது நான் என்ன எதிர்பார்க்கிறேன் அப்படின்னா, இப்ப இல்லைனாலும் இந்த இன்வெஸ்டிகேஷன் ஃபர்தரா போகும்போது ஜனவரி எண்ட்லயோ ஜனவரி மிடில்லையோ இல்ல பிப்ரவரி ஸ்டார்டிங்லயோ இந்த விஷயத்தில் திமுகவை சேர்ந்தவர்களை உள்ள கொண்டு வர்றதுக்குள்ள ஒரு முயற்சியாகவும் ஒரு எக்ஸ்டென்ஷனாகவும் தான் நான் இதை பாக்குறேன். ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஆரம்ப காலத்திலிருந்தே தவெக தரப்பினர் கைகாமிச்சு கூறுறது செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜின்னு சொல்றாங்க. அப்போ இந்த விஷயத்துல தாவேக்காவும் உடனே கூப்பிட்டோட உள்ளேனையா அப்படின்னு வணக்கம் போட்டு அவங்க போய் நிக்கிறது ஒரு சந்தேகத்தை எனக்கு கிளப்பத்தான் செய்யுது. அப்போ நான் முதல்ல எதிர்பார்த்த மாதிரி இந்த கத்தி இந்த கயிறு தாவேக்காக வீசப்பட்டது இல்லை, திமுக உள்ள செந்தில் பாலாஜி திமுகவும் செந்தில் பாலாஜிக்காகவும் வீசப்பட்ட கயிறுன்னு எனக்கு ஒரு சந்தேகம் வரத்தான் செய்யுது. அது it will unravel itself as time progresses. அது நேரம் போக போக காலம் கடக்க கடக்க இந்த இன்வெஸ்டிகேஷன் போக போக எப்படி நடக்க போகுதுன்னு நமக்கு தெரிய வரும். ஆனால் என்னால ஏன் இந்த சந்தேகத்தை நான் இப்ப கொண்டு வந்து உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஒரு சிபிஐ விசாரணைங்கிறது it's not a child's play, ஒரு குழந்தையோட விளையாட்டு கிடையாது அது. அந்த சிபிஐ விசாரணைங்கும் போது அவங்க பல மாதிரி கேள்வி கேட்பாங்க. அப்போ சிபிஐ விசாரணை எதிர்கொள்வதற்கு ஒரு நபரை நீங்க தயார்படுத்துவதற்கே உங்களுக்கு பல நாட்கள் ஆகும். அப்போ இவங்க என்ன சொல்றாங்க, வெளியில வந்து எங்களுக்கு தெரியாது தெரியாதுங்கிற மாதிரி ஒண்ணு சொல்ல, முழுதாக ஒத்துழைத்தோம், எல்லா கேள்விக்கும் பதில் சொன்னோம், ஆவணங்கள் இருந்ததை கொடுத்தீங்களா அது கூட கொடுத்துருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்போ இது எந்த மாதிரி இந்த விசாரணை போய் கொண்டிருக்கிறதுன்னு நான் பாக்குறேன் அப்படின்னா, அந்த லெஸ் முதல்ல உங்களுக்கு சொல்லியிருந்த ஸ்பெக்ட்ரோமீட்டர் வச்சு அந்த இடத்த பார்த்து எல்லாம் சொல்றாங்க. அப்போ கூட்டத்துக்கு கூட்டம் கட்டுக்கடங்கா இருந்ததுதான் காரணம், இடம் தப்புங்கிற மாதிரி ஒரு ஆங்கிள் கொண்டு போறாங்களா அப்படிங்கிற மாதிரியும் நான் ஒரு போன வீடியோல சொல்லியிருந்தேன். இப்போ இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கத்தி தாவேகாவோட கழுத்துக்கா திமுகவோட கழுத்துக்காங்கிறது ஒரு சந்தேகத்தோட தான் இருக்கு. அப்போ திமுக உஷார். ஏன்னா இந்த எலெக்ஷன்ல தாவேகாவை அவங்க தங்களோட கூட சேர்த்து பயணிக்கிறது பயணிக்கிறதுனால பிஜேபிக்கு ஒரு ஓட்டு லாபம், அதிமுக ஆட்சிக்கு வருதுன்னா தவெக தங்களை விட்டு பிரிந்திருந்தாலும் அதே சமயத்துல அதிமுக நாளைக்கு இல்லாம போச்சுன்னா தங்களுக்கு பெனிஃபிட்னு பிஜேபி நினைக்கக்கூடிய ஒரு பொசிஷன்ல தான் இன்னைக்கு பிஜேபி இருக்கு. அப்ப இன்றைக்கு தவெக வச்சு ஒருவேளை நம்மளால டிஎம்கேவையும் கை பிடிச்சி ட்விஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னா தமிழகத்து அரசியல்ல ஆட்சியிலையும் இல்லாம எம்எல்ஏ அதிகமாகவும் இல்லாம தமிழக அரசியலை தங்கள் கைக்குள் கொண்டு வர முடியும் என்று யாரோ ஒரு சிலரோட சூழ்ச்சியாகத்தான் நம்ம அதை பார்க்க பார்க்க வேண்டியது இருக்கு. அப்போ இப்போ இந்த நரேட்டிவ் அவங்க கிரியேட் பண்ணி இன்னும் ஒரு மாசத்துலயோ அல்லது ஒரு இருபது நாள் கழிச்சு முப்பது நாள் கழிச்சு அடுத்த ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு விசாரிச்சு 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 இவர்கள்ட்ட இருந்து இவர்கள்ட்ட இருந்து இவர்கள்ட்ட இந்த தடயங்களிலிருந்து நாங்கள் கண்டுகொண்டது என்றால் செந்தில் பாலாஜி மேல் குற்றம் சாட்டுவதற்கோ அல்லது அவரை விசாரிக்கிறதுக்கோ முகாந்திரம் இருக்குன்னு கூப்பிட்டு விசாரிக்கலாம். திமுக தலைமைக்கு உங்களுக்கு தெரியும், மேற்கு மண்டலத்துல அவங்க செந்தில் பாலாஜியை தான் பெரிதும் நம்பி இருக்காங்க. அவர் ஒரு ட்ரஸ்டட் ட்ரஸ்டட் அப்படின்னா அந்த அந்த மேற்கு மண்டலத்தை தன்னோட கையில அதிமுக காலத்துல வச்சிருந்த ஒரு நபர், மிகவும் பரிச்சயமான ஒரு நபர் மட்டும் இல்லாம ஒரு பவர்ஃபுல் பர்சன் சொல்லுவாங்க. நிறைய பேர் தலைவர்கள் வந்து பரிச்சயமான தலைவர்களா இருப்பாங்க. ஆனால் ஒரு இறங்கி களத்துல இறங்கி வேலை செஞ்சு ஓட்டை வாங்கி கொடுத்து எதிரிகளை உடச்சி எல்லாம் பண்ணி வியூகம் அமைச்சு அதை அப்படியே செயல்படுத்தி அமல்படுத்தி கொண்ட ஒரு தகுதி நிறைய தலைவர்களுக்கு இருக்காது. செந்தில் பாலாஜிக்கு அந்த தகுதி உண்டு. அவர் எங்க சென்றாலும் அந்த இடத்துல அவர் ஒரு பெரிய பிளஸ்ஸா தான் போவாரு. அவரால் நிறைய காரியங்களை சாதிக்க முடியும்னு அவர் சாதிச்சும் காமிச்சிருக்கிறாருங்கிறதுனால செந்தில் பாலாஜியை குறி வச்சு வீசப்பட்ட கத்தியோ இது என்ற சந்தேகம் எனக்கு இருக்கத்தான் செய்யுது. அப்ப இந்த கத்தி தவெக தலைவர் விஜய்க்கா இல்ல செந்தில் பாலாஜிக்காங்கிறது இனி ஃபியூச்சர்ல எப்படி இதை கொண்டு போறாங்கிறது தான் நம்ம வச்சுதான் தெரியும். ஆனா என்னோட கணிப்பு என்ன அப்படின்னா, இப்போ ஒரு வைல்டு கெஸ்டா இருக்கலாம், அல்லது ஒரு ஒரு கான்ஸ்பிரசி தியரி, ஒரு சூழ்ச்சி, ஒரு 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 கோட்பாடா நான் சொல்றேன்னு கூட நீங்க வச்சுக்கலாம். ஆனால் எனக்கு என்னவோ இது என்ன தோணுதுன்னா, இது அப்படியே கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் கடைசியில திமுக கூடாரத்தின் மேல் இந்த திசை இந்த சிபிஐ விசாரணை திசை திரும்புவதற்குரிய வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஏண்டா அப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, சம்மணம் வாங்கின உடனே கிட்டத்தட்ட எந்த வித ப்ரிப்பரேஷனும் இல்லாம அவங்க இன்னைக்கு போய் அப்பியர் ஆவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. உட்கார்ந்து ஒழுங்கா ப்ரிப்பேர் பண்ணி ஒரு வாரம், ஏன்னா சிபிஐங்கிறது ரொம்ப உலகத்தோட டாப் நாச் இன்வெஸ்டிகேட் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சிஸ்ல ஒண்ணு. அவங்க எப்படி செயல்படுறாங்கிறது அவங்களை யார் கண்ட்ரோல் பண்றாங்கிறத பொறுத்து தான் இருக்கே தவிர எஃபிஷியன்சி நம்ம என்னைக்குமே குறை சொல்ல முடியாது. ஆனால் கண்ட்ரோல்னு பண்ண ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்கள யாரோ ஒருத்தர் வெளியில இருந்து கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க செயல்படுவாங்கிற குற்றச்சாட்டு உண்டே தவிர சிபிஐ எஃபிஷியன்டான ஆர்கனைசேஷன் இல்லைன்னு யாரும் குற்றச்சாட்டு சொல்ல முடியாது. அப்படி ஒரு உலகத்திலேயே டாப் மோஸ்ட் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சிஸ் ஒண்ணு முன்னால் நீங்க அப்பியர் ஆகும் போது, ஆஜராகும் போது, நீங்கள் உங்க ஹோம் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க, வீட்டு பாடத்தை உட்கார்ந்து நல்லா பண்ணிட்டு போனாலே இங்க நிறைய பிரச்சனைகள் வரும். ஆனா எதுவுமே பண்ண மாதிரி இல்ல, சம்மன்ஸ் வந்த உடனே வாங்கிட்டு உடனே அவங்க போய் அப்பியர் ஆகுறது சில சந்தேகங்களை கிளப்பத்தான் செய்யுது. அப்போ நம்ம இந்த வீடியோல நம்ம சொல்லியிருந்தோம், கேட்டு நம்ம தலைப்பு என்ன, விஜய்க்கு இதனால் பிரச்சனை வருமா கைதாவாரன்னா? ஆகணும் என்றால் ஆகலாம். இப்ப பாஜக கையில ரெண்டு அஸ்திரங்கள் இருக்கு. தாவேக்காவையும் அவங்க பிடிக்கலாம், திமுகவும் அவங்க பிடிக்கலாம். இந்த வேகமா நடக்கும்போது எனக்கு வர்ற சந்தேகம் என்னன்னா, அவர்களோட குறி தவெக அல்ல, திமுக தான். அதுவும் குறிப்பா செந்தில் பாலாஜி தான். மேற்கு மண்டலத்துல முழுமையா அவங்க அடிச்சு கீழே தள்ளணும்னு ஒரு எண்ணத்தோட அவங்க செயல்படுற மாதிரி தோணுது.
இதுதான் விஜய் இந்த வீடியோல தவெக சம்மன்ஸ்ல இந்த அஞ்சு பேரும் சிபிஐ மேல அப்பியர் ஆகிறதோட விளைவா இருக்குமோன்னு நான் சந்தேகமும் படுறேன். மீண்டும் சந்திப்போம்.